வணக்கம். அமெரிக்கா உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடு என்பதில் யாருக்கும் சந்தேகமில்லை. உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடாக இருப்பதாலேயே இந்த உலகத்திடம் அமெரிக்காவிற்கு பெரிய பொறுப்புகள் உள்ளன. ஆனால் ட்ரம்ப் வந்த பிறகு மட்டுமல்ல, கடந்த சில காலமாகவே அமெரிக்கா உலகின் முக்கிய சக்தி என்ற நிலையில் இந்த உலகத்திடம் காட்ட வேண்டிய பொறுப்புகளை காட்டவில்லை அல்லது பல்வேறு விஷயங்களில் நடுநிலையாக தலையிடவில்லை. அவ்வாறு ஒரு முழுமையான தோல்வியாக மாறிக்கொண்டிருக்கிறது அமெரிக்காவின் நடவடிக்கைகள். நாம் முன்பு பல வீடியோக்களில் சொன்னது போல் அமெரிக்கா என்ற நாடு அதன் வளர்ச்சியின் உச்சகட்டத்தை எட்டிவிட்டதால் அது இப்போது கீழ்நோக்கி செல்ல தொடங்கியுள்ளது. அதனால் அவர்கள் எடுக்கும் முடிவுகள் தவறாகி வருகின்றன. பல விஷயங்களில் தலையிடாமல், பல விஷயங்களில் பதிலளிக்காமல் அமெரிக்கா முழுமையாக பலவீனமான சக்தியாக மாறிக்கொண்டிருக்கிறது. பலவீனமான சக்தி என்று நாம் சொன்னாலும் தற்போது அமெரிக்கா தான் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடாக இருக்கிறது. ஆனால் முன்பு அந்த நாட்டிற்கு இருந்த சக்தி இப்போது இல்லை என்பதுதான் அதன் பொருளாகும். அடுத்த சில வருடங்களில் அல்லது ஒன்றோ இரண்டோ தசாப்தங்களில் அமெரிக்காவின் உலகளாவிய சக்தி முற்றிலும் இல்லாமல் போய்விடும். அது ஒரு சாதாரண நாடாக மாறிவிடும். மிக சமீபத்தில் அவ்வாறு அமெரிக்கா செய்த மிகப்பெரிய தவறு அல்லது முட்டாள்தனம் ஒன்று உள்ளது. நாம் அதை ஒரு கொடூரமான துரோகம் என்று விவரிக்கலாம். balochistan என்ற நாட்டிற்காக போராடும் ஒரு அமைப்பை தீவிரவாத இயக்கம் என்று அமெரிக்கா அறிவித்துள்ளது. பாகிஸ்தானை மகிழ்விக்கும் விதமாக இப்போது அமெரிக்கா எடுத்துள்ள இந்த முடிவு நாளை பூமராங் போல அமெரிக்காவிலேயே திரும்பி பாயும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதாவது அமெரிக்கா எப்போதுமே தங்கள் நலன்களை மட்டுமே கருத்தில் கொள்ளும் ஒரு சக்தியாகும். அதனால் அவர்களை ஒரு உலக சக்தி என்று அல்லது ஒரு உலக போலீஸ் என்று இனி அழைக்க முடியாது. முழுமையாக சுயநலமுள்ள மனிதர்கள் ஆளும் ஒரு நாடு மட்டுமேயாகும் அமெரிக்கா. முடிந்தால் அமெரிக்காவை வீட்டிலிருந்து நூறு அடி தூரத்திலேயே வைத்தால் அது நல்லதாகும். வீட்டிற்குள் அனுமதிக்க முடியாத, தோட்டத்தில் நுழையவிட முடியாத, முழுமையாக தள்ளி வைக்க வேண்டிய ஒரு நாடாக அமெரிக்கா என்று மாறிவிட்டது. அமெரிக்காவின் புதிய முடிவுதான் என்ன? பாகிஸ்தானின் அநீதிக்கு எதிராக, பாகிஸ்தான் நடத்தும் பயங்கரவாத செயல்களுக்கு எதிராக, பாகிஸ்தான் இராணுவத்தின் கொடுமைகளுக்கு எதிராக ஆயுதம் எடுத்து போராடும் பலூச் விடுதலை படையை ஒரு வெளிநாட்டு தீவிரவாத இயக்கம் என்று அமெரிக்கா இப்போது அறிவித்துள்ளது. அவ்வாறு அமெரிக்கா அறிவித்ததற்கு ஒரே ஒரு காரணம்தான் உள்ளது. பாகிஸ்தான் தங்கள் நாட்டில் உள்ள எண்ணெய், தங்கம் அல்லது அரிய கனிமங்கள் போன்றவற்றை அனைத்தையும் அமெரிக்காவிற்கு எழுதி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறது. அதாவது பாகிஸ்தான் அமெரிக்காவை தங்கள் நாட்டிற்கு அழைத்திருக்கிறது என்று சொல்லலாம். இங்குள்ள எல்லாவற்றையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறது அந்த நாடு. எண்ணெய் வணிகத்தை அமெரிக்க நிறுவனங்கள் ஏற்றுக்கொள்ளும், தங்கம் சுத்திகரிப்பை அமெரிக்க நிறுவனங்கள் ஏற்றுக்கொள்ளும், அரிய கனிமங்களை அமெரிக்க நிறுவனங்கள் தோண்டி எடுக்கும். இவை அனைத்தையும் செய்யும் அமெரிக்கா அதற்கான பிரதிபலனாக பாகிஸ்தானுக்கு பணம் கொடுக்கும். இங்கு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். உதாரணமாக அமெரிக்கா பாகிஸ்தானில் உள்ள மில்லியன் கணக்கான அல்லது பில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ள தங்கத்தை தோண்டி எடுக்கப் போகிறதென்று வைத்துக் கொள்வோம். அந்த ஒப்பந்தம் செய்யும் போது மேலோட்டமாக நூறு அல்லது நூற்று ஐம்பது மில்லியன் டாலர் ஒப்பந்தமாக வெளியில் தெரியும். ஆனால் அதன் பின்னால் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு பில்லியன் கணக்கான டாலர்கள் பணம் கிடைக்கும். இங்கு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பாகிஸ்தானின் பிரதம மந்திரியுடன் அல்ல, பாகிஸ்தானின் இராணுவ தலைவருடன் தான் இந்த ஒப்பந்தத்தை செய்கிறார். எத்தனை பேர் இதை கவனித்தார்கள் என்று தெரியவில்லை. அதாவது பாகிஸ்தானின் இராணுவத்திற்கும் அமெரிக்காவிற்கும் இடையேதான் இந்த ஒப்பந்தம். அங்கு பாகிஸ்தானின் அரசியல் அமைப்பு அல்லது பிரதம மந்திரிக்கு எந்த பங்கும் இல்லை. இரண்டாவது முறையாக அமெரிக்காவிற்கு சென்றுள்ளவர் அசிம் முனீர் தானே தவிர பாகிஸ்தானின் பிரதம மந்திரி அல்ல. இதிலிருந்தே விஷயங்கள் தெளிவாகிறது, பாகிஸ்தானை விற்று பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது என்பது. இப்போதைய பாகிஸ்தானின் இராணுவம் பாகிஸ்தானை அமெரிக்காவிற்கு எழுதி கொடுத்துவிட்டு அமெரிக்காவுடனான உறவை மேம்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதற்கு பிரதிபலனாக பணம் மட்டுமல்ல, பாகிஸ்தான் இராணுவத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கும் balochistan விடுதலை படையை ஒரு பயங்கரவாத சங்கம் என்று அமெரிக்கா இப்போது அறிவித்துள்ளது. balochistan பகுதி நிறைய எண்ணெய் வளங்களை கொண்ட ஒரு பகுதியாகும். அந்த எண்ணெய் வளத்தில் தான் அமெரிக்கா கண் வைத்துள்ளது. இரண்டாவது, பலூச்சிஸ்தானில் நிறைய தங்க இருப்பு உள்ளது, அரிய கனிமங்களும் நிறைய உள்ளன என்று கணக்கிடப்படுகிறது. இவை அனைத்திலும் கண் வைத்துதான் அமெரிக்கா இந்த நடவடிக்கையை எடுக்கிறது. அதாவது மனித உரிமைகளுக்கு எந்த மதிப்பும் இல்லை, சாதாரண மக்களின் உயிர்களுக்கு எந்த மதிப்பும் இல்லை, சுதந்திரத்திற்கு எந்த மதிப்பும் இல்லை. அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அசுத்தமான நட்பு நிலவிய காலத்தில் தான் balochistan என்ற பகுதியை பாகிஸ்தான் இராணுவ நடவடிக்கையின் மூலம் கைப்பற்றியது. அதற்கு முன்பு ஒரு சுதந்திரமான நாடாக இருந்தது balochistan. அது அனைவருக்கும் தெரிந்த விஷயமாகும். இன்று balochistan பாகிஸ்தானின் ஒரு பகுதியாக இருந்தாலும் சுதந்திரம் பெற்ற போது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை நடந்த போது balochistan ஒரு சுதந்திர நாடாக இருந்தது. ஆனால் அப்போது பாகிஸ்தானை அமெரிக்காவோ அல்லது மேற்குலக நாடுகளோ கண்டித்திருக்கவில்லை. அதற்கு காரணம் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவின் திட்டமிட்ட ஒரு செயல்தான். அதனால்தான் பாகிஸ்தான் எப்போதும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவிற்கு அடிமையாகவே இருந்து வருகிறது. அந்த விசுவாசத்தை இன்றும் அவர்கள் பராமரிக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு தேவை வரும்போதெல்லாம் பாகிஸ்தான் அவர்களின் சமையலறைக்கு பின்னால் ஒரு வேலைக்காரனைப் போல நின்று கொண்டிருக்கும். அமெரிக்கா அழைக்கும் போது ஒரு காவல் நாயைப் போல ஓடி வந்து அவர்களுக்கு முன் நிற்கும். இப்போதே பாருங்கள், அசிம் முனீர் என்ற பயங்கரவாதி அமெரிக்கா அழைத்தவுடன் ட்ரம்பின் முன்னால் இரண்டு முறை ஓடி வந்து நின்றுள்ளார். இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள முடியும் இங்கு யார் முதலாளி யார் அடிமை என்று. முதலாளி சிக்கன் ஃப்ரை சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது அந்த அடிமை வருகிறான். அப்போது ஒரு துண்டை தூக்கி வீசி இந்த சாப்பிடு என்று கொடுப்பது போல அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு கொடுப்பதுதான் சில மில்லியன்களோ அல்லது பில்லியன்களோ டாலர். அதோடு பாகிஸ்தானின் மக்கள் கண்ணில் மண்ணை தூவுவதற்காக பலூச் விடுதலை படையை ஒரு பயங்கரவாத சங்கம் என்று அறிவித்திருக்கிறார்கள் அமெரிக்கர்கள். இதை அசிம் முனீர் என்பவரின் அரசியல் தந்திரமாக அங்கு பரப்புவார்கள். என்னவானாலும் அமெரிக்கா balochistan மக்களின் நிலையை பற்றி சிறிதும் சிந்திக்கவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது.
balochistan விடுதலை படை எவ்வாறு உருவானது என்பது அமெரிக்காவிற்கு தெரியாத விஷயம் அல்ல. தெரிந்தும் அவர்கள் அந்த குழுவை பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கிறார்கள். ஆனால் அது அமெரிக்காவிற்கே திரும்பி பாயும் ஒரு நாள் வரும். இதனால் பலூச் விடுதலை படையை தடுக்க முடியாதென்பது வேறொரு விஷயமாகும்.